திருவண்ணாமலை மருத்துவ தின விழாவில் ரத்த தான முகாமை கலெக்டர் துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் அவசர சிகிச்சை துறை மற்றும் தமிழ் மன்றம் சார்பில் நடைபெற்ற மருத்துவ தின விழாவிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமை தாங்கி குத்துவிளக்கேற்றி இரத்த தான முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் நட்டு வைத்து உடல் உறுப்பு மற்றும் இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சியை பார்வையிட்டார். இரத்த தானம் வழங்கிய நபர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ஹரிகரன், மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளர் மாலதி மற்றும் பேராசிரியர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.